بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسولنا سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய உலமாக்களே, சகோதரர்களே, பெரியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹுடைய அருளின் காரணமாக நாங்கள் மீண்டும் ஒரு ரமதானை எதிர்நோக்கி இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த ரமதானை அடைந்து கொண்டு அதிலிருந்து பூர்ணமான அருட்பாக்கியங்களை பெற்றுக்கொள்வதற்கு வல்ல அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிக்க வேண்டும் என்று ஆரம்பமாக பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்து வருகின்ற இந்த சீரா தொடரிலே கடந்த வகுப்பிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹெரா குகையிலே தங்கியிருக்கின்ற போது முதன் முதலாக அவர்களுக்கு வஹி வருகின்றது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மனித உருவத்திலே தோன்றி முதல் ஐந்து வசனங்களையும் வஹியாக கொடுக்கின்றான் என்ற அந்த விடயத்தை நாங்கள் பார்த்தோம். உண்மையிலே இந்த சந்தர்ப்பத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வஹியை பெற்றுக்கொண்டதை தொடர்ந்து நான் சென்ற வாரத்திலே தெளிவுபடுத்தினேன், ஒரு அந்நியமான ஒரு மனிதர் திடீரென ஹெரா குகையிலே தோன்றி இக்ரா என்று சொல்கின்றார், வாசிப்பீராக என்று சொல்கின்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாசிக்க முடியாது என்று சொல்கின்றார்கள். பிறகு நபி அவர்களை கட்டி அணைத்து இறுக பிடித்து விட்டு மீண்டும் ஒரு முறை இக்ரா என்று சொல்கின்றார். அப்படி அப்படியாக மூன்று தடவைகள் சொல்லி சொல்லி நான்காவது தடவை தான் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்று அந்த சூரத்துல் அலக்குடைய முதல் ஐந்து வசனங்களையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறக்கி வைக்கின்றார். உண்மையிலே இந்த சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் நீங்கள் யார் என்று கேட்கவில்லை, எதற்காக ஓதச் செல்கிறீர்கள் என்று கேட்கவில்லை, நீங்கள் என்ன விடயத்தை சொல்ல வந்திருக்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்கவில்லை. என்னால் நபி அவர்களுக்கு இது என்ன நடக்கிறது என்று தெரியாது. அவர் நபி அவர்களிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லவில்லை, ஆரம்பத்திலிருந்து நீங்கள் இறை தூதராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள் எனவே ஓதுவீராக என்று சொல்லவில்லை. எதேச்சையாக நடக்கின்ற விடயம். இந்த விடயத்தை தொடர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்தவர்களாக, நடுநடுங்கியவர்களாக, அச்சப்பட்டவர்களாக அவர்கள் உடனடியாக தன்னுடைய வீட்டுக்கு திரும்புகின்றார். அவருடைய உள்ளத்தில் ஒரு பயம் ஆட்கொள்கின்றது, ஒரு கலக்கம் ஆட்கொள்கின்றது.
ஏன் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி பயப்படுகின்றார்கள் என்றால், உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடப்பது அது ஒரு பரீட்சயமான ஒரு விடயம் அல்ல, அது ஒரு புதியதொரு விடயம். ஏன்னால் அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாது நான் ஒரு நபியாக தெரிவு செய்யப்பட போகிறேன் என்ற விடயம் தெரியாது. எனவே இப்படி இதற்கு முன்னரும் இப்படியாக நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா வஹியை கொடுத்த போதும் அவர்கள் பயந்திருக்கிறார். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆரம்பமாக வஹி கிடைத்த போது அவர்கள் பய பயப்பட்டார்கள். எனவே இது நபி அவர்கள் தயாராக இருந்து பெற்றுக்கொண்ட ஒரு விடயம் அல்ல என்பதை உறுதிப்படுத்துகின்றது. தான் நபியாக போகின்றேன் என்பதற்கு என்பதை அறிந்து அவர் ஹிரா குகையிலே போய் தியானத்தில் இருக்கவில்லை என்பதை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு விடயத்தை எதிர்பார்த்தவர்களாகவும் அவர்கள் இருக்கவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டுவதாக இருப்பதை பார்க்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் மிக முக்கியமான ஒரு விடயம்தான், இப்போதும் இந்த முதலாவது வகையை அறுநூறு வருடங்களுக்கு பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி இந்த உலகத்துக்கு இறுதி வேதத்துடைய முதல் ஐந்து வசனங்களையும் கொடுத்து விட்டு சொல்கின்றார். இதனை எடுத்துக்கொண்டு சுமந்து கொண்டு பயந்தவர்களாக நடுநடுங்கியவர்களாக நபி அவர்கள் யாரிடம் திரும்பி வருகின்றார்கள்? தன்னுடைய மனைவியிடம் தான் திரும்பி வருகின்றார். ஜௌஜத்துல் ஹனூனுல் ஆக்கிலத்துல் காமிலா, பூரணமான அறிவு பெற்ற அன்பான அந்த மனைவியிடத்திலே நபி அவர்கள் திரும்பி வருகின்றார்கள். பயந்து நடுநடுங்கியவர்களாக வருகின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் படுத்துகின்றவர்களாக ஹதி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருப்பதை பார்க்கிறோம். உண்மையிலே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய இந்த சந்தர்ப்பத்தில் பங்களிப்பு என்பது மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு. நீங்கள் சற்று இந்த விடயத்தை எங்களுடைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பாருங்கள். பல மாதங்களாக, ஒரு சில வருடங்களாக தன்னம் தனியாக ஒரு அவருடைய மனைவி, ஒருவருடைய கணவர் ஹிரா குகையிலே தனித்திருக்கின்ற போது இப்படி பயந்து நடுநடுங்கியவராக வீட்டுக்கு திரும்பி வந்தால் நாங்கள் என்ன சொல்வோம்? தேவையா உங்களுக்கு? இதுக்கு தான் வானம் உண்டது, சும்மா தேவையில்லாத ஒரு சிரமம். இப்ப பயந்து நடுநடுங்கி என்னன்னு தெரியாம இன்னும் எங்கிட்ட பாசம் சொன்னா பேய் பிடிச்சி வந்திக்கிறீங்க அப்படிதான் நாங்க சொல்லுவோம். ஆனா அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அப்படி சொல்லல. அதான் மிக முக்கியமான விடயம். அவ்வளவு அன்புக்குரிய ஒரு க ஒரு மனைவியாக ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் வரலாற்று ஆசிரியர் சொல்வார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருபத்தி மூன்று வருடங்கள் கணவன் மனைவியாக வாழ்ந்திருக்கிறார்கள். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சிறியதொரு வாழ்க்கையில் முரண்பாடு வந்ததாக கூட பதிவு செய்யப்படவில்லை. சிறியதொரு முரண்பாடு கூட கணவன் மனைவிக்கிடையிலே வந்ததாக வரலாற்றிலே பதிவு செய்யப்படவில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா நாயகிட்ட வந்து, யா ஹதீஜா லகத் ஹஷீது அலா நஃப்ஸி, எனக்கு ஏதோ நடக்க போகிறது என்று நான் பயந்து விட்டேன் என்று அவர்கள் சொல்கின்றார். இந்த இடத்துல தான் ஒரு பெண்ணுடைய, ஒரு மனைவியுடைய அந்த ரோல் நான் ஆரம்பத்தில் சொன்னேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி ஐந்து வயதுல நாற்பது வயது வயது மதிக்கத்தக்க இந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தெரிவு செய்தது ஒரு சாதாரண விடயம் அல்ல. அந்த விடயம் எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு வயசான ஒரு டிசிஷன் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் இப்ப புரிஞ்சு கொள்ளலாம். முதலாவதாக பல சந்தர்ப்பங்கள் இது புரிஞ்சு கொள்வதற்கு, அதுல இந்த சந்தர்ப்பம் மிக முக்கியமானது. இந்த சந்தர்ப்பத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து உடனடியாக பயந்து நடுநடுங்கியவர்களாக இப்படி சொன்ன உடனே உண்மையிலே ஹதீஜா நாயகி ஒரு நேரம் டைம் எடுத்துக்கணும், யோசிச்சுக்கணும், என்ன இது பிரச்சனை ஆயிக்கும் இவருக்கு, இப்படி பயந்து நடுநடுங்கி வந்திருக்கிறாரு, என்ன நடந்திருக்கும் என்று யோசிச்சுக்கணும். இதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கணும். ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன் அரேபிய சமூகத்துல அந்த இருள் இருள் சூழ்ந்த அந்த நேரத்துல இன்ன அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், இரவு நேரத்துல அல்லாஹ் தஆலா இறக்கி வச்சார். நான் அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவுல இறக்கி வச்சார். அதுல பொருள் சொல்ற செய்தி குர்ஆன், அது ஆரம்பத்துல சொல்லல, பிறகு சொல்ற செய்தி எப்ப அல்லாஹ் தஆலா குர்ஆன் இறக்கி வச்சான்னு சொல்லி. இப்படி பயந்து நடுநடுங்கி இந்த கணவர் வந்திருக்கிற சந்தர்ப்பத்துல மேலே ஏனைய பெண்களை போல யோசிச்சு பார்த்து ஏதாவது இதுக்கு மருந்து செய்ய வேண்டி வரும், இல்லாட்டி யார்ட்டையாவது கூட்டிட்டு போவோம் எங்கேயாவது என்ன பாக்குறதுக்குன்னு தான் யோசிக்கும். ஆனா அப்படி அல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து முதலாவது சென்ன சொன்ன செய்தி என்ன என்றால், கல்லா கல்லா, அப்படி இல்லை, நீங்க பயப்பட வேண்டிய தேவை இல்லை. வல்லாஹி லா யுஹ்ஸிக், லா யுஹ்ஸிக் அல்லாஹ், அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். இன்னக லதஸிலுர் ரஹிம், நீங்க குடும்ப உறவுகளை பேணி நடக்கிறீர்கள். இந்த விடயங்களை மிக முக்கியமானது எங்களோட வாழ்க்கைக்கு சொல்ற விடயம். வதஹ்மிலுல் கல், கஷ்டப்படுகின்றவர்களுடைய கஷ்டங்களை சுமந்து கொள்கின்றீர்கள். வதக்ஸிபுல் மஅதூம், இயலாதவர்களுக்கு சம்பாதித்து கொடுக்கிறீர்கள். வதுக்ரி அத்தைஃப், விருந்தாளிகளை நல்ல முறையில நீங்க கவனிக்கிறீங்க. வதுஈனு அலா நவாயிபில் ஹக், சத்தியத்துக்கு நீங்க உதவி செய்யக்கூடியவர்களா இருக்கிறீர்கள். இந்த சந்தர்ப்பத்துல ஹதீஜா நாயகி சொல்லல இப்படி, நீங்க நீண்ட காலமா இப்போ ஒரு பல வருடங்களா கஷ்டப்பட்டு தியானத்துல நீங்க இருந்தீங்க, அதனால் அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான்னு சொல்லல. இந்த இடத்துல சொல்ற விஷயத்தை பாருமா, அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். ஏன்? நீங்க மனிதர்களோட நல்ல உறவுகள்ல நல்ல.
அஹப்புன் நாஸ் இலல்லாஹ் அன்ஃபஅஹும் லின்னாஸ். மனிதர்கள்ல அல்லாஹ்வுக்கு விருப்பமானவர் அல்லாஹ் மனிதர்களுக்கு பிரயோசனம் உள்ளவர். ஹைருன் நாஸ் அன்ஃபஅஹும் லின்னாஸ், மனிதர்கள்ல சிறந்தவர் மனிதர்களுக்கு பயனுள்ளவர். அல்லாஹ் ஃபி அவுனில் அப்தி மா கானல் அப்து ஃபி அவுனி அஹி. ஒரு அடியான் மற்றொரு அடியானுக்கு உதவி செய்கின்ற காலமெல்லாம் அல்லாஹ் அந்த அடியானோடு இருப்பான். இதுவெல்லாம் எல்லா மனிதர்களுக்கும் பொருத்த பொதுவானது, முஸ்லிமுக்கு மட்டுமல்ல எல்லாருக்கும் பொதுவானது. எனவே ரசூல்லா பார்த்து ஹதீஜா நாயகி என்னென்னவெல்லாம் சொல்லிக்கோணும். ஆனா சொன்ன விஷயம் என்ன, எவ்வளவு வயசான ஒரு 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 பெண்மணி அவர். அவ ரசூல்லா விட இப்ப பத்து வருஷம் இளமையா இருந்திருந்தா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இளம் வயது, எதுவும் தெரியாது, புள்ள பாக்குறது தான் எனக்கு பெரிய பிரச்சனைங்க. இந்த குடும்பத்துல அதுதான் பெரிய பிரச்சனை, கூடு கூட்டுறது, புள்ள பாக்குறது, சாப்பிட்டு சமைக்கிறது. ஆனா அவக்கு அது பிரச்சனை அல்ல. இப்ப தந்த கணவன் இப்படி ஒரு பெரிய ஒரு விஷயத்தோட வந்திருக்கிறார். கணவனுக்கு எப்படி ஆறுதல் சொல்றார், எவ்வளவு அழகா ஆறுதல் சொல்றார். இதெல்லாம் சொல்லிட்டு அவர் சொல்றார், இதெல்லாம் நீங்க செய்றீங்க, நிச்சயமா அல்லாஹ் உங்களை என்ன செய்ய மாட்டான், நிச்சயமா அல்லாஹ் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். ஏன்னா அல்லாஹ் அவங்க நம்பியிருந்தாங்க தெரியுமா அவங்க. அல்லாஹ் தாலாட்ட உதவி தேடியவர்களாத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்க ஹெரா கோயிலிக்கிறாங்க. ஆனா சமூக சமூகத்துக்கு என்ன செய்யணும்னு தெரியாது, எப்படி அல்லாஹ் வணங்கணும்னு தெரியாது. இந்த கௌபா சூழ கௌபாவுக்குள்ளாலும் அதற்கு சூழம் நிறைய சிலைகள் இருக்கு. நான் ஏற்கனவே ஆரம்பத்திலே சொன்னேன், மக்காவில் இருக்கிற சமூகத்துக்கு அல்லாஹ்வை தெரியும், அல்லாஹ்வை ரப்பா ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆனா இலாகாக ஏற்றுக்கொள்ளல அவர். அந்த வரலாற்றை நாங்க நீண்ட வரலாற்றை பார்த்தோம். இப்ராஹிம் நபியுடைய வரலாற்றிலிருந்து எப்படி அந்த மக்கா சமூகம் ஏகத்துவத்திலிருந்து திசை மாறி இந்த சிலை வணக்கங்களை நோக்கி, ஆஹ் ஷிர்கை நோக்கி, குஃப்ரை நோக்கி அது போன இடத்தை பார்த்தோம். இந்த இடத்துல இப்படியாக முதலாவது வகையை பெற்றுக்கொண்டு வந்த சந்தர்ப்பத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் கொடுத்தது ஒரு பெண்மணி. அதுதான் ஆக முக்கியமான இன்னொரு விஷயம். இந்த வகையை சுமந்து கொண்டு பயந்து நடுநடுங்கி என்ன செய்யறான்னு தெரியாம, அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்கிறான்னு தெரியாம இருக்கின்ற நேரத்துல அந்த பணிக்கு முதலாவது ஆலோசனை சொல்றது, வழிகாட்டுறது ஒரு பெண்மணி. ஆணும் பெண்ணும் சேர்ந்தாத்தான் இந்த உலகத்துல எல்லா பணியும் பூரணமாகும்ன்றதுக்கு இதுதான் முதலாவது ஆதாரம். இறை தூதராக ரசூல் வாரார். ஆனா வகையை பெற்றுக்கொண்டு வந்தவருக்கு என்ன செய்யணும்னு தெரியாது. வந்த சந்தர்ப்பத்துல ஆறுதல் சொல்லி அடுத்த உடனடியாக இப்படி எல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு அடுத்து என்ன சொன்ன, இதுவெல்லாம் தெரிஞ்ச ஒருவர் இருக்கிறார், அவற்றை நாங்க போவோம். யாரு? வரக்கத் இப்னு நௌஃபல் என்கின்ற ஹதீஜா நாயகியுடைய ஒரு உறவினர், நெருக்கமான ஒரு உறவினர், முன்னைய வேதங்கள் பற்றியெல்லாம் தெரிந்திருந்தவர். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தஅனா நத்ஹப் இலா வரக்கத் இப்னு நௌஃபல், வரக்கத் இப்னு நௌஃபல் என்கின்றவற்றை நாங்க போவோம் என்று சொல்லி ரசூலுல்லாஹ்வை ஆறுதல் படுத்தி திடப்படுத்தி எங்க கூட்டின்னு போறாங்க? வரக்கத் இப்னு நௌஃபல்ட்ட கூட்டின்னு போறாங்க. வரக்கத் பின் நௌஃபல் எல்லாம் வேற ஒருவர்ட்ட கூட்டின்னு போகல, வேற யாராவது சூனியம் பார்க்கிறாக்கள், மந்திரம் பார்க்கிறாக்கள், அந்த காலத்துல ஊதி பார்க்கிறாக்கள் நிறைய பேர் இருந்தார்கள். ஆஹ் சூனியக்காரர்கள் அந்த வந்து நிறைய அந்த மாதிரி வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தா அவங்க யார்கிட்ட கூட்டின்னு போகல. அப்ப யாருக்கிட்ட கூட்டி கொண்டு போகணும்ன்றதும் ஹதீஜா நாய்க்கு தான் தெரியும். எவர்கிட்ட தீர்மானம் இருக்கிறன்றதும் ஹதீஜா நாய்க்கு தான் தெரியும். ரசூலுக்கு அதை பத்தி தெரியும். உடனே அவர் சொல்லிப்பார், வாங்கனே இப்படி ஒரு பிரச்சனை இவர்கிட்ட போகும்னு சொல்லி. ஆனா யார்கிட்ட போகும்னு சொன்னது ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஹதீஜா ரதியல்லாஹுடைய அந்த பங்களிப்பு என்பது மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு என்பதை பார்க்கணும். எனவே இந்த வகையை சுமந்து கொண்டதுல ஆரம்பமாக இந்த வகையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹெரா குகையிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்தாலும் அதற்கு முழுமையாக உறுதுணையாக இருந்து ஆலோசனை சென்ன முதல் பெண்மணியாக, முதலாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவராகவும் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருக்கிறார். எனவே ஒரு மனிதன் வாழ்க்கையில மனைவி என்பது மிக முக்கியமான, நாங்க படிச்சுக்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு பாடம். இந்த பாடத்தையும் சொல்லிட்டு போறது பொருத்தம் நினைக்கிறேன். குர்ஆன்ல அல்லாஹு தஆலா மனைவிய குறிச்சு காட்டுறதுக்கு மூன்று சொற்பிரயோகங்களை சொல்றான். இது மிக முக்கியமான ஒரு விடயம். மூன்று சொற்பிரயோகங்களை பயன்படுத்துறாங்க. ஒன்று ஜௌஜா, ரெண்டாவது இம்ரா, மூணாவது சாஹிபா. இந்த மூன்று சொற்பிரயோகங்களும் மனைவியை குறிக்கிறதுக்கு அல்லாஹு தஆலா குர்ஆன்ல பயன்படுத்திக்கிற சொற்கள். ஆனா இந்த மூன்று பிரயோகங்களும் மூன்று கருத்துக்களை தருது. ஆனா நாங்க தமிழ்ல மொழிபெயர்த்தா மனைவி தான் மொழிபெயர்ப்பு. மம்ரஅத்து நூஹ், நூஹுடைய மனைவி, ரைட். அதே போல ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி வார ஜௌஜா, மனைவின்னு வரும். குல்லி அஸ்வாஜிக்க, அல்லாஹ் தஆலா ரசூலை பார்த்து சொல்றான் உங்களோட மனைவிமார் ஜௌஜுன்னு சொல்றான். யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபத்திஹி வ பனி, மர்ம நாள்ல சாஹிபான்னு சொல்றான் மனைவி. இந்த மூன்றுக்கும் அற்புதமான ஒரு விளக்கத்தை தஃப்சீராசர் சொல்வார்கள். என்னண்டா, ஒரு மனிதன் தண்ட ஒரு மனிதனுக்கு ஒரு ஒரு மனிதனுக்கும் அவருடைய மனைவிக்கு, கணவன் மனைவிக்கு இடையில இருக்கின்ற உறவு வெறுமனே உடலியல் ரீதியான உறவாக மாத்திரம் இருந்தால், கொள்கை ரீதியான உறவு இல்லை என்றிருந்தால், இருவருக்கும் இணக்கப்பாடில்லை, வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, இணக்கப்பாடில்லை என்றிருந்தால், குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை ஒன்று இருக்கிறது என்றிருந்தால், அந்த சந்தர்ப்பத்தில் குர்ஆன் இம்ரஆ என்று பயன்படுத்தி வம்ரஅத்து லூத், லூத்துடைய மனைவியை ரசூல் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றேன் வம்ரஅத்துன்னு சொல்லு. என்ன லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கொள்கைக்கு லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி உதவி செய்யல, துரோகம் தான் செஞ்சான். வம்ரஅத்து நூஹ், நூஹுடைய மனைவியை அல்லாஹ் தஆலா இம்ரான்னு தான் சொல்றான். ஏண்டால் நூஹ் நபியுடைய கொள்கையை நூஹ் நபியுடைய மனைவி ஏற்றுக்கொள்ளல. வம்ரஅத்துல அபீ லஹப், அபூ லஹபுக்கும் அவருடைய மனைவிக்கும் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருந்ததுன்றத அல்லாஹு தாலா இம்ரா என்ற சொல்ல பயன்படுத்தி சொல்றான். இம்ரா என்று சொல்ல பயன்படுத்தி சொல்றான். தப்பத் யதா அபீ லஹபி வ மம்ரஅத்துஹு வஸௌஜத்துஹுன்னு சொல்லல. ஏன்னா அவனோட குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருந்துச்சு. அத சூசகமா அல்லாஹு தாலா சுட்டி காட்டுறான் இம்ரான்னு சொல்லி. அதே நேரத்துல அல்லாஹு தாலா ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு இடையில கொள்கை ரீதியான உறவும், அதாவது குடும்ப வாழ்க்கை சிறப்பாகவும் இருந்தால், எந்த விதமான பிரச்சனையும் இல்ல இல்லாமலும் இருந்தால், அந்த சந்தர்ப்பத்துல அல்லாஹு தாலா ஜவுஜ் என்று சொல்ல பயன்படுத்தி, ஜவுஜ் என்று சொல்ல பயன்படுத்தி. குல் யா ஆதம் உஸ்குன் அந்த வஸௌஜுக்கல் ஜன்னா, ஆதமே நீங்களும் உங்களுடைய மனைவியும், ஜவுஜ் வம்ராத்துக்கான்னு சொல்லல இடத்துல ஜவுஜ்னு சொல்றேன், நீங்களும் உங்களுடைய மனைவியும் இந்த சொர்க்கத்தில் வாழுங்கள் என்று சொல்றாங்க. குல்லி அஸ்வாஜிக்க, குல்லி அஸ்வாஜிக்க, அல்லாஹ் தஆலா நபி அவர்களை பார்த்து சொல்றேன், நீங்கள் உங்களுடைய மனைவிமார்களுக்கு சொல்லுங்கள். ஜவுஜ் என்று சொல்லத்தான் பயன்படுத்தி. ஆனால் மூன்றாவது ஒரு பாவனை ஒன்று இருக்குது. ஒரு மனிதனுக்கு உலகத்திலே மறுமையில உடலியல் ரீதியான உறவும் கிடையாது, கொள்கை ரீதியான உறவும், எந்த விதமான உறவும் கிடையாது. மறுமையில ஒவ்வொருத்தரும் தனித்தனியாகத்தான் வருவார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹு தாலா மனைவியை குறிக்கிறதுக்கு சாஹிபா என்ற சொல்ல பயன்படுத்தி. யௌம யஃபிருல் மர்உ மின் அஹீஹ், நாளை மறுமை நாள்ல ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனை விட்டு விட்டு ஓடுவான். வ உம்மிஹி வ அபீஹ், தன்னுடைய தாயை விட்டு விரண்டு ஓடுவான், தன்னுடைய தந்தையை விட்டு விரண்டு ஓடுவான். வ சாஹிபதிஹி வ பனீஹ், தன்னுடைய மனைவியை விட்டு விரண்டு ஓடுவான், தன்னுடைய பிள்ளைகளை விட்டு விரண்டு ஓடுவான். எனவே மர்ம நாள்ல எல்லாரும் தனி மனிதர்கள் தான். அங்க கணவன் மனைவி எந்த எந்த உறவும் பிரயோசனம் அளிக்காது. யௌம லா யன்ஃபஉ மாலு வலா பனூன், அந்த நாள்ல செல்வமோ பணமோ எதுவுமே பயனளிக்காது. எனவே அல்லாஹு தாலா அந்த சந்தர்ப்பத்துல சாஹிபா என்று சொல்ல, இது குர்ஆன் அற்புதமான ஒரு விடயம். இந்த இடத்துல அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைமாரை குறிக்கிறதுக்கு ஜௌஜ், அஸ்வாஜுன் நபி, நபி அவர்களுடைய மனைவிமார்கள் என்று அல்லாஹ் தாலா பயன்படுத்துகிறான். இந்த நபி அவர்களுக்கும் மனைவிமாருக்கும் இடையே எந்த விதமான முரண்பாடும் பிரச்சனையும் இருக்கல, பூரணமான ஒத்துழைப்பு தான் இருந்ததை நாங்க பார்க்கணும். எனவே இது சீரால இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு பாடத்தை பார்க்கணும்.
அதே நான் ஆரம்ப சொன்னது போலதான் இந்த இந்த முதலாவது இந்த வஹிக்கு துணையாக இருந்தவர் ஒரு பெண்மணி என்பது மிக முக்கியமான ஒரு விடயம் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் தான் இந்த சீரால இருந்து இந்த ஆரம்பத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு ஒரு மிக முக்கியமான ஒரு படிப்பினை. ஏன் அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வருடங்கள் கடந்ததன் பிறகு நபியாக அவர்களை தெரிவு செய்தான்? இது ஒரு மிக முக்கியமான விடயம். நாங்கள் பல போய் இந்த கேள்வியை கேட்டு பார்த்திக்க மாட்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுபத்தி மூன்று வருடங்கள் தான் இந்த உலகத்துல வாழ்ந்தார். நபியாக இருபத்தி மூன்று வருடங்கள் வாழ்ந்தார். நாற்பதாவது வயதுல அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவத்தை கொடுக்கின்றார். சில அல்லாஹு தாலா சில நபிமார்களை பிறக்கிற நேரமே நபியாக கேட்கிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கின்ற நேரமே நபியாக பிறக்கின்றார்கள். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கின்ற நேரமே நபியாக இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹு தாலா இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாற்பது வருடங்களாக இந்த மகா இந்த இஸ்லாமிய தஅவா பணியை சுமந்து கொள்றதுக்கு அது மிகப்பெரிய ஒரு பாரம், மிகப்பெரிய ஒரு சுமை. இன்னா சனுல்கி அலைக கௌலன் சகீலா, அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்றார், நாங்கள் உங்களுக்கு மிக கனதியான பாரமான ஒரு செய்தியை உங்கள் மீது சுமக்க போகின்றோம். இன்னா அரதுனல் அமானத்த அல சமாவாதி வல் அர்த், இந்த அமானிதத்தை வானம் பூமி எல்லாத்துக்கும் சுமத்தினோம், எல்லாமே என்ன மறுத்துச்சு, அதை மனிதர்களுக்கு சுமத்தினோம், மனிதர்கள் ஏற்றுக்கொண்ட அவ்வளவு பெரிய ஒரு அமானிதம். இந்த அந்த அமானிதத்தை சுமந்து கொள்றதுக்கு அல்லாஹு தாலா நாற்பது வருடங்களாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தயார்படுத்துகின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் ஆரம்பம் முதல் சிறு வயது முதல் தயார்படுத்தினார்கள் என்ற வரலாற்றை நாங்கள் பார்த்தோம். சின்ன வயதிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐந்து வயதாக இருக்கின்ற போது அவருடைய இதயத்தை பிளந்து வெளியே எடுத்து அதை சம்சம் தண்ணீரால கழுவி அதில் இருக்கிற ஷைத்தானுடைய ஹப்த பங்கை வெளியெடுத்து வீசினதை வரலாற்றை பார்க்கும். அதே போல பல சம்பவங்களை நான் பார்த்தோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது வருடங்களுக்கு முன்னர் பல்வேறு விதமான ஆஹ் அதாவது வித்தியாசமான அற்புதமான நிகழ்வுகள் நடந்தது. அதுவெல்லாம் அல்லாஹு தாலா ரசூல்லவை மறைமுகமாக தயார்படுத்தி இருக்கின்றான் நபியாக வருவதற்கு. எனவே இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு செய்திதான் நாற்பது வருடங்கள் என்பது மிக முக்கியமான. குர்ஆன்லயும் அல்லாஹு தாலா நாற்பது வருடத்தை பத்தி சொல்றான். நீங்கள் நாற்பது வருடங்களை அடைஞ்சா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு நன்றி பாராட்டுங்க, அல்லாஹ்வுக்கு நன்றி பாராட்டுங்க, உங்களுடைய பெற்றோருக்கு நன்றி பாராட்டுகின்ற என்ற செய்தியை அல்லாஹ் தாலா இன்னொரு குர்ஆன் வசனத்தை சொல்றதை பார்க்கும். நாற்பது ஃபைதா பலக அர்பஈன சனா, நாற்பது வருடம், நாற்பது வருடம் மிக முக்கியமான ஒரு விடயம். எனவே இந்த மிக முக்கியமான இந்த அல்ஹம் அல் உம்மா அல் இஸ்லாமிய இந்த முஸ்லிம் முஸ்லிம் உம்மத்துடைய இந்த மிகப்பெரிய கவலையை சுமந்து கொள்வதாக இருந்தால் அதற்கு நீண்ட பயிற்சி தேவை, நீண்டது ஒரு தர்பியா தேவை.
என்னால் இந்த மார்க்கம் அப்படித்தான் ததர்ருஜ், படிமுறை அடிப்படையில தான் இந்த மார்க்கம் மனிதர்களுக்கு கட்டளைகளை கொடுக்கிறது, ஒரே அடியாக கட்டளைகளை கொடுக்கிறது. அந்த அடிப்படையில அல்லாஹு தாலா நாற்பது வருடங்களாக எடுத்துக்கொண்டிருக்கிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பயிற்றுவித்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வந்து அந்த இடத்துல இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த பணியை அந்த சந்தர்ப்பத்தை சுமத்துனார். எனவே இது நாங்கள் எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் தான். இந்த இஸ்லாமிய பணியை செய்வதாக இருந்தால் அதற்கு எம்மை ஆரம்பமாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த செய்தியை சொல்கின்றது. அவசரப்பட இயலாது, எந்த விதமான தயார் நிலையும் இல்லாம இந்த பணியை செய்ய இயலாது, சரியான விளக்கம் புரிதல் இல்லாம செய்ய முடியாது இந்த செய்தியை சொல்றதை பார்க்க. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி பல்வேறு விதமான படிப்பினைகளை பாடங்களை இந்த ஆரம்ப இந்த முதல் வஹி உடைய அந்த சந்தர்ப்பம் எங்களுக்கு சொல்றதை பார்க்க. அதிலே மிக முக்கியமான மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம்தான் நான் ஆரம்ப போன சென்ற வகுப்பிலே சொன்னேன், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். இது ஒரு மிக முக்கியமான செய்தி. இதுல பிரதானமாக மூன்று செய்திகள். ஒன்று இக்ரா, நான் இதை பத்தி சொன்னேன். இந்த நா இஸ்லாமிய நாகரிகத்துடைய ஆரம்பம் ரெண்டு விடயம். ஒன்று பிஸ்மில், இரண்டாவது இக்ரா. ஒன்று பிஸ்மில், இரண்டாவது இக்ரா. ஒன்று வாசிக்கிறது, வாசிக்கிறதிலிருந்து இந்த சமூகம் ஆரம்பிக்கணும். ரெண்டாவது, எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அந்த விடயத்தை பிஸ்மில் சொல்லி ஆரம்பிக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பேரால் ஆரம்பிக்க வேண்டும். நாங்க அல்லாஹ் தாலா எந்த அளவு தூரம் பிஸ்மில் எங்கட வாழ்க்கையில வலியுறுத்திக்கிறோம், தூங்க போற நேரம் அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வஹ்யா, யா அல்லாஹ் உன்னுடைய பேரை கொண்டுதான் நான் மரணிக்கின்றேன் உயிர்ப்பிக்கிறேன்னு சொல்றோம். வீட்டை விட்டு வெளியின்ற நேரம் பிஸ்மில்லாஹி வலஜினா, வீட்டை விட்டு வெளியேறி வெளியே வெளியேற பிஸ்மில்லாஹி தவக்கல்து அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பேரை கொண்டுதான் வெளியேறும். நுழைகின்ற நேரம் பிஸ்மில்லாஹி வலஜினா பிஸ்மில்லாஹி ஹரஜினா வலல்லாஹி ரப்பனா தவக்கல்னா. சாப்பிடுகின்ற நேரம் பிஸ்மில்லா. பிஸ்மில் இல்லாத எந்த ஒரு செயலும் அபுத்தர், அது பயனற்றது, அது அருளற்றது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கிறது பார்க்கலாம். எனவே மிக முக்கியமான ஒரு செய்தி, இந்த நாகரீகம் ரெண்டு அடிப்படைகளை கொண்டு ஆரம்பிக்கிறது. ஒன்று இக்ரா, வாசியுங்கள். வாசிக்காத சமூகம், இந்த சமூகம் நிச்சயமாக முன்னேற்றம் காண முடியாது. அறிவை தேட வேண்டும் என்று இந்த மார்க்கம் சொல்லுது. ஆனா அந்த அறிவு அல்லாஹ்வுடைய பேரால் தேடப்பட வேண்டும் என்று சொல்லு. அது வேறொரு பேரால் தேடப்பட்டாலும் இந்த சமூகம் மேம்பாடு அடைய முடியாது என்று சொல்வதை பார்க்க. இப்படி பல்வேறு விதமான படிப்பினைகளை பாடங்களை எங்களுக்கு இந்த முதலாவது சீராவுடைய இந்த ஆரம்ப தாவாவுடைய முதல் ஐந்து வசனங்களிலிருந்து பல்வேறு விதமான படிப்பினைகளை பாடங்களை பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்குது இன்ஷா அல்லாஹ். அடுத்த வகுப்பிலே இதற்கு பிறகுதான் இன்ஷா அல்லாஹ் தாவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாவா பிரச்சாரத்தை ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். ஒவ்வொருவராக இஸ்லாத்துக்குள் நுழைய அந்த வரலாறு இருக்கின்றது. அதனை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Dear brothers and sisters, Mount Lavinia Watarappala Al Jamiatul Fakira Jumma Masjid Community Development Project. Let us all join together in the visionary journey for the welfare and future of our society. The goals of our project: library and student study facilities, ladies' prayer room facilities. In this masjid, the elderly can spend a long time doing amals with satisfaction. Those who do not have the facilities at home bring janaza to this masjid and keep it in the janaza special room until they take it to a safe place. Basic amenities for Mahalla residents, mini sports complex, hostel facilities for higher education students, permanent income for masjid maintenance, as well as social, educational and other necessary services for Mahalla residents. Community program connects you with love by generously donating to these projects that achieve great goals. Al Jamiatul Fakira Jumma Masjid. You can donate directly to the masjid office or to our bank account number. Hatton National Bank, Islamic Unit, account number two five zero zero one zero zero three seven eight seven three. Al Jamiatul Fakira Jumma Masjid. For further details, Chairman Al Haj M R M Faizer, zero triple seven eight one six eight one six. Doctor Zaki Hanifa, zero double seven three six three nine three five two. Shakir Mulafa, zero double seven seven three nine seven six nine seven. Alhamdulillah, let us achieve permanent peace. Allah be praised.